குருவே துணை, குரு வாழ்க. நாளைக்கு திங்கட்கிழமை 7ஆம் தேதிங்க. இரண்டு அற்புதமான, அதாவது ஒரு திதியும் நட்சத்திரமும் இணைந்த ஒரு அற்புதமான நாளுங்க. நாளை முழுவதுமே பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை ஏகாதசி முடிந்து துவாதசி திதி முழுவதும் இருக்கிறது. வளர்ப்பிறை அனுஷ நட்சத்திரம்ங்க. அனுஷ நட்சத்திரத்தின் அதிதேவதை பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார். இந்த துவாதசி திதி அன்றைக்கு தான் ஆதிசங்கரர் வந்துங்க வறுமையில் இருந்த ஒரு பெண்ணோட வீட்டில் போயிட்டு பிச்சை கேட்கும்போது அவங்க வந்து பாதி அழுகிய நிலையில் இருந்த ஒரு நெல்லிக்கனியை வந்து ஆதிசங்கரருக்கு தராங்க. அந்த தாய்க்காக ஆதிசங்கரர் வந்து மகாலட்சுமி தேவியை நினைத்து கனகதாரா ஸ்தோத்திரம் பாடுறாருங்க. அது பாட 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 அந்த அம்மாவின் அந்த வீடு முழுவதுமே செல்வ மலையில் நிரம்பி இதுவானதாங்க. அவ்வளவு அற்புதமான ஒரு நாள். நமக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலுங்க இந்த பண வரவு செல்வ வளம் அற்புதமாக வரணும், நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும் என்றால் நாளைக்கு விரதம் இருந்து மகாலட்சுமி தாயாரை நீங்கள் வழிபடணுங்க. கண்டிப்பாக பூஜையில் வந்து மாதுளம் பழமும் நெல்லிக்கனியும் இருக்கணும். நாளைக்கு நீங்கள் நெல்லிக்கனி சாப்பிடுவது ரொம்ப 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 நல்லதுங்க. முடிந்ததென்றால் மாதுளை முத்துக்களால் ஓம் ஸ்ரீம் ஓம் சொல்லி மகாலட்சுமி தாயாருக்கு 2 நெய் தீபம் ஏற்றி மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. அல்லது நைவேத்தியமாக வைத்துட்டு ஒரு கொஞ்சோண்டு காய்ச்சின பாலும் வச்சுட்டு நல்ல மனதார பிரார்த்தனை பண்ணி உங்கள் வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள், துயரங்கள், வறுமை எல்லாம் நீங்கணும் அப்படின்னு தேவி கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன்னா ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும் அந்த வீட்டில் என்ன கஷ்டம் இருக்குது, என்ன தேவை என்பது. மனதார நாம் வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணும்போது மகாலட்சுமி தாயார் நிச்சயமாக மனமிறங்கி நமக்கு அருள் கடாட்சம், மகாலட்சுமி கடாட்சத்தை தருவாருங்க. ஒரு சில நாட்களில் தான் இந்த மாதிரி நட்சத்திரம், திதி, நாள் எல்லாம் சேர்ந்து வரும்பொழுது நாம் சாதாரணமாக செய்யும் அந்த ஒரு பூஜையை வந்து அதி அற்புதமான பூஜையாக மாறுகிறது. நீங்கள் வந்து நல்ல மனசார நம்பிக்கையுடன் இந்த மகாலட்சுமிக்கு துதிகள் எல்லாம் தெரிந்தால் பாடுங்க. கனகதாரா ஸ்தோத்திரம் நீங்கள் பாட்டாவும் கேளுங்க. ஓம் ஸ்ரீம் ஓம் சொல்லி மனதார மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணுங்கங்க. நிச்சயமாக மன நிறைவு கிடைக்கும். உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் பொடி பொடியாக தூரமாக ஓடி போயிடுங்க. குருவருள், திருவருள், சித்தர்கள் ஆசீர்வாதம் நம்மோடு இருப்பதால் நமக்கு எப்பவுமே நல்லதே நடக்கும். Thank you so much.